கூடாது, போயிடணும். மனசுல என்ன வந்தாலும் குற்றமாகாது. நீங்க என்ன பண்ணணும், ஒரு பூனை வந்துருச்சே அப்படின்னு ஒரு சைத்தான் வந்து நுழைக்குவான். அந்த எண்ணம் எல்லாருக்கும் வரும். ஊர்ல அப்படி பழகி இருக்கிற காரணத்தினால, சின்ன வயசுல சொல்லி தந்த காரணத்தினால, எதெல்லாம் சகுனம் என்று உங்களுக்கு சொல்லி தந்தார்களோ அது உள்ளத்துல வந்து டக்குன்னு யாபத்துக்கு வரும். நீங்கள் அதை வெல்வதற்கு வழி என்னன்னு சொன்னா, பலா யசுத்தன்னக்கும், அந்த காரியங்களை நீங்கள் காணும் பொழுது அது உங்களை தடுத்து விடக்கூடாது. அந்த சகுனங்களை நீங்கள் காணும் பொழுது நீங்கள் எந்த காரியத்திற்கு புறப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை நிறுத்திடக்கூடாது, அந்த காரியத்தை தடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்னத் Ahmed ல இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலாவது Hadhees ல இருக்கிறத பார்க்கிறோம். அதனால எந்த வகையான இந்த மாதிரி தும்மல் உள்பட இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் இருந்து நம்ம விடுபட வேண்டும். அதே நேரத்தில் ஒரு Hadhees ஒன்று இருக்கிறது, அது நிறைய பேர் தப்பா புரிந்து கொண்டிருப்பார்கள். அதாவது சகுனம் இல்லதான், மூணே மூணு விஷயத்துல சகுனம் இருக்குது அப்படின்னு ஒரு Hadhees இருக்கு புகாரில. சகுனங்கிறது பார்க்க கூடாது, ஆனா மூணு விஷயத்துல பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கருத்துப்பட கருத்துப்பட நேரடியாகவே ஒரு Hadhees இருக்கிறது. எப்படி இருக்குன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஸ்ஸூமு ஃபீ ஸலாசின், பீடை என்பது சகுனம் என்பது வந்து மூன்று விஷயங்களில் இருக்கிறது. நகசு என்பது, பீடை என்பது, சகுனங்கிறது மூணு விஷயத்தில் இருக்கிறது. அது மூணு என்ன என்று சொன்னால், ஃபில் மர்அத்தி ஒத்தாரி ஒத்தாபத்தி. ஒரு பெண்கள் விஷயத்துல பீடை இருக்கிறது, ஒரு வீடு வாங்குறோமா வீட்டு விஷயத்துல பீடை இருக்கிறது, ஒரு கால்நடை குதிரை ஒட்டகம் ஒரு ஆடு இது மாதிரி வாங்குறோமா அதுலயும் இந்த மாதிரி பீடை இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சொல்லி புகாரியில ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாவது Hadhees லையும் ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணாவது Hadhees லையும் பதிவாயிருக்கிறது. அதாவது இந்த மூணுல மட்டும் ஒரு ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், நல்லா செழிப்பா இருந்தான், கல்யாணம் பண்ணிட்டான், பண்ணணும் டவுனா போயிட்டான். இப்ப என்ன நினைக்கலாமா, அந்த பொம்பளைனாலதான். அதான பொம்பளை மூணு விஷயத்துல இருந்தா அர்த்தம் தானே. மூணு விஷயத்துல இருக்குன்னா என்ன அர்த்தம்? நல்ல ஜெ ஜெகஜோதியா இருப்பான், கல்யாணம் பண்ணுவான், புசுக்குன்னு ஒண்ணுலாம் போயிடும், அப்படி டவுன் ஆயிருவான், இருந்த நிலையிலிருந்து இறங்கி போயிருவான். இப்ப அவன் என்ன நினைக்கலாம், இந்த பொம்பளையுடைய தரிசனம் பிடிச்சி நம்மளை பிடிச்சி ஆட்டுது அப்படின்னு இருக்குன்னு அர்த்தம் வருது. ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பான், கல்யாணம் பண்ணிடுவான், பயங்கரமா ஏறிக்கிற வியாபாரம் தாறுமாறா போயிடும். இவ பானை பிடித்தவள் பாக்கியசாலின்னு சொல்லுவான்ல, Tamil ல கூட பழமொழி வச்சிருக்கான். பானை பிடித்தவள்னா வீட்டுக்கு வந்த மருமக இருக்கா பாருங்களேன், அவ பாக்கியசாலியா, அவளுக்கு கொடுக்குறான் அல்ல, அதனால வந்து நுழைஞ்சா மகராசி நுழைஞ்சா அப்படி கொட்டுதுன்னு சொல்றது, இவ வந்து நுழைஞ்சா உருப்படாம போச்சுன்னு சொல்றது. இதெல்லாம் இருக்குன்னு Hadhees ல இருக்கு மூணு விஷயம். ஆனா தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த Hadhees ஐ வந்து அரைகுறையா புரிஞ்சனால வர்ற விஷயம் இது. எல்லா Hadhees ஐயும் இணைச்சு பார்த்தால் சரியான ஒரு கருத்துக்கு வரலாம். இந்த Hadhees ஐ நேரடியா பார்க்கும்போது என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பெண்கள் வீட்டுக்கு வரக்கூடிய பெண்கள்னால நல்லதும் ஏற்படும் கெட்டதும் ஏற்படும். நமக்கு ஏற்பட நல்லது கெட்டதுகளை பெண்கள் தீர்மானிப்பார்கள் ஒண்ணு.
ரெண்டாவது என்ன, வீடு. ஒரு வீட்டுல உட்காந்துட்டே இருப்பான், ரொம்ப கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா இருக்கு, வேற வீடு மாறி போவான், பயங்கரமா இருக்கும். அந்த வீட்டுல இருக்கும்போது உறுப்பு விளங்கவே இல்லை பத்தியா, இந்த வீட்டுக்கு வந்த உடனே எவ்வளவு சூப்பரா இருக்க பாத்தியா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்ப எது தீர்மானிக்குது? இப்ப அந்த வீட்டுல இருக்கும்போது உனக்கு தரித்திரமா இருக்குது, அந்த வீட்டை விட்டு மாறின உடனே நீ நல்லா இருக்கிற அப்படிங்கிற கருத்துல வருது. வீட்டுலயும் சகுனம் பார்க்கலாம், வீட்டுலயும் இந்த பீடை இப்ப நகசெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறது. அதே மாதிரி என்ன செஞ்சுட்டு இருப்பான், நல்லா இருந்துட்டு இருப்பான், ஜெகஜோதியா இருப்பான், யாரு காத்து இல்லாத இல்லை ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு ஒரு வீட்டை வந்து மாறுவான், புதுக்கும் இல்லாம போயிடும். அந்த வீட்டுல நல்லா இருந்தோம், இந்த வீட்டுக்கு ஒண்ணு இல்லாம போயிட்டோமே. இப்ப ஒண்ணும் இல்லாம இருந்து நல்லா வருவான், நல்லா இருந்துட்டு ஒண்ணும் இல்லாம போயிருவான். அது காரணம் அந்த வீடு மாறினது காரணமா இருக்கும் அப்படிங்கிறத வந்து அந்த Hadhees ல என்ன வருது, இதுலயும் இருக்குது, பீடை இருக்குது, பீடைன்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யுது, சகுனம்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யுது. அதே மாதிரி வாகனம், ஒரு குதிரையை வாங்கிட்டு வருவான், அதுக்கு வந்து நல்லா தான் இருந்திருப்பான், அதை வாங்கிட்டு வந்து பிடிச்சி ஆட்ட ஆரம்பிச்சிடும். என்னைக்கு இந்த குதிரை வந்துச்சோ, என்னைக்கு இந்த மாட்டை ஓட்டிட்டு வந்தோமோ அன்னைக்கு வந்துச்சுடா தரத்திரம் சொல்றோமா இல்லையா? இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், மூணு விஷயத்துல என்ன இருக்குது, பீடை இருக்குது, மத்ததுல நீங்க பார்க்க கூடாது, இந்த மூணுக்கு மட்டும் பார்க்கலாம், மற்ற எதுலையும் நீங்க பார்க்க கூடாது. இந்த பொம்பளை விஷயத்திலையும் வீட்டு விஷயத்திலையும் வாகன விஷயத்திலையும் இந்த சகுனம் இருக்குது என்று பார்க்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு Hadhees ல இருக்கிறது. ஆனால் இதை வந்து ஆயிஷா நாயகி கேள்விப்பட்டுட்டு கட்டும் கோபத்தோடு மறுக்கிறாங்க. விளையாடுறீங்களா, அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆயிஷா நாயகிட்ட இந்த மெசேஜ் போகுது, நீ என்ன மார்க்கத்தை விளங்கிட்டு இருக்கிறீங்க, எப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுவாங்க அப்படின்னு கோபத்துல, கடுமையான கோபத்துல என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஆயிஷா நாயகி சொல்றாங்க, காலத்து வல்லதி அன்சலல் Quran, Quran ஐ இறக்கி அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், யார் ஒருத்தன் இந்த மாதிரி சொல்லுகிறானோ அவன் என்ன செய்யறான்னு கேட்டா கதப அலா அபுல் காசிம். அபுல் காசிம் தான் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பட்ட பேரு. அபுல் காசிம் பெயர்ல பொய் சொல்லுகிறான், ரசூலுல்லாஹ்வுடைய பெயர்ல அவன் பொய்யை இட்டு கட்டி சொல்கிறான். மாஹா கதா கான யகூல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னதே கிடையாது. சொன்னதாக சொல்றாள் யாரு? இப்னு உமர் சொல்றாரு. சொன்னதாக இப்னு உமர் சொல்றாரு. புகாரில வரக்கூடிய அந்த Hadhees ல மூணு விஷயத்துல இருக்குன்னு சொல்றாரு. இது ஆயிஷா நாயிட்ட போய் கேட்கறாங்க, இந்த மூணு விஷயத்துல பீடுங்கிறாங்களே, பொம்பளைகள்னால பீடுங்கிறாங்களே, வீட்டுனால பீடுங்கிறாங்களே, வாகனங்கள் வாங்குற வாகனத்தினால பீட வருங்கிறாங்களே, அதை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு ஆயிஷா நாயிட்ட கேட்கறாங்க. ரசூலுல்லாவோட வாழ்ந்தவங்க, ரசூலுல்லாவோட என்ன ஓட்டங்களை அறிந்து கொண்டவங்க, அவங்க என்ன சொல்றாங்க? Quran ஐ இறக்கி அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், ஒரு காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னதே கிடையாது. யார் அப்படி ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்கிறார்களோ அவர்கள் பொய் தான் சொல்கிறார்கள், அது உண்மையா இருக்க முடியாது. ஆனால் வலாக்கின்ன நபியல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சொன்னார்கள், இப்படி சொல்லவில்லை. அவர் விளங்காம அரைகுறையா புரிஞ்சுட்டு சொல்லிவிட்டார். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் என்றால், கான அஹ்லுல் ஜாஹிலியத்தி யகூலூன், அறியாமை கால மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அத்தியரத்து ஃபில் மர்அத்தி வத்தாரி வல் ஃபரசி, அதாவது அந்த சகுனம் என்பது பெண்கள் விஷயத்திலையும் வீட்டு விஷயத்திலையும் கால்நடைகள் விஷயத்திலையும் உண்டு என்று ஜாகிலியாக்கள் மூடர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த மூடர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் வார்த்தையை விட்டுப்புட்டு இவர் பிந்தி உள்ளே சொல்லிட்டாரு. அதாவது இது விளங்கிக்கணும் முதல்ல. ஏன் இந்த குழப்பம் வருதுன்னா, Tamil உக்கும் அரபிக்கும் வித்தியாசம் இருக்குங்க. அதாவது மூன்று விஷயத்தில் பீடை இருக்கிறது என்று மூடர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு இதை பின்னாடி சொல்லணும் Tamil ல. மூன்று விஷயத்தில் பீடை இருப்பதாக மூடர்கள் சொல்கிறார்கள். இந்த மூடர்கள் சொல்கிறார்கள் பின்னாடி வரும். இதுல Tamil ல. அரபில் எப்படி வரும்னு சொன்னா மூடர்கள் சொல்கிறார்கள் முதல்ல சொல்லி போடணும். மூடர்கள் சொல்கிறார்கள் மூன்று விஷயத்தில் பீடை இருப்பதாக அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை அப்படி போடணும் அரபில. அரபிலையும் Tamil லையும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டா, இந்த மூடர்கள் சொல்கிறார்கள் வார்த்தை வந்து Tamil ல என்ன செய்யும், பின்னாடி வரும். செய்தியை சொல்லிவிட்டு இந்த மூன்று விஷயத்துல, அதாவது பெண்கள் விஷயத்துல, வீடு விஷயத்துல, வாகனங்கள் விஷயத்துல பீடை உண்டு என்று மூடர்கள் சொல்கிறார்கள் என்று மூடர்கள், இந்த மூடர்கள் பின்னாடி வந்துருதா, இது வருது. ஆனா அரபியை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லணும்னு கேட்டா, மூடர்கள் சொல்கிறார்கள் மூன்று விஷயத்தில் பீடை இருக்கிறது, இப்படி அரபில சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது இந்த அரபில வந்து மூடர்கள் சொல்கிறார்கள் முன்னாடி போயிரும்ல, அதை சொல்லும் போது ஒரு காதுல வாங்கல. கான அகலுல் ஜாஹிலியத் யகூலும், மூடர்கள் சொன்னார்கள் அவர் காதுல வாங்காம ரெண்டாவது வாக்கியம் மட்டும் ஒரு காதுல உழுவுது. என்ன உழுவுது? மூணு விஷயத்தில் பீடை இருக்கிறது, இது மூடர்கள் சொன்னது ரசூலுல்லாஹ் முதல் சொல்லிவிட்டாங்க. இதை சொன்னதைத்தான் அவர் விளங்காம சொல்லிவிட்டாருன்னு சொல்லி ஆயிஷா நாயகி அவர்கள் அதை விளக்கமா சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, Quran ஐ உடனே ஆதாரம் காட்டிடுவாங்க. அவங்க ஒன்றை மறுத்தார்கள் சொன்னா எல்லா ரெஃபரன்ஸோட பேசுறாரு ஆயிஷா நாயகி, எதா இருந்தாலும் ரெஃபரன்ஸ் கொடுத்துருவாங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னு கேட்டா, மா அசாப மின் முசீபத்தின் ஃபில் அர்லி வலா ஃபி அன்ஃபுசிக்கும், இந்த பூமியிலேயோ உங்களுக்குள்ளேயோ எந்த முசீபத்து ஏற்பட்டாலும் அது உங்களுக்காகவே விதியில் எழுதப்பட்டதுதானே தவிர பெண்களோ வீடோ தீர்மானிக்கிறது கிடையாது என்று அல்லாஹ் Quran ல சொல்வது நீங்கள் வாசிக்கவில்லையா அப்படின்னு சொல்லி ஆயிஷா நாயகி மறுத்தார்கள் என்ற செய்தி முஸ்னத் Ahmed ல இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலாவது ஹதீஸாகவும், இருபத்தி நாலாயிரத்தி அதே Ahmed ல எட்நூத்தி நாற்பத்தி ஒன்னாவது ஹதீஸாகவும், அதே முஸ்னத் Ahmed ல இருபத்தி நாலாயிரத்தி பதிமூணாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா நாயகி மறுத்துட்டாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இது மூடர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னதை இவர் மூடர்களை விட்டுப்புட்டு என்னமோ ரசூலுல்லாவே இதை ஆதரிச்சு சொன்ன மாதிரி இப்னு உமர் சொல்லிவிட்டாரு, அவர் தப்பா அதை ராங்கா யூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லி ஆயிஷா நாயகி வந்து ரொம்ப கோபமாக விளக்கம் சொல்லிட்டாங்க. அப்ப இது எப்படி இப்ப அவர் அப்படி சொல்றாரு, இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்றாருன்னா, அது இன்னொரு Hadhees புகார்ல வரக்கூடிய Hadhees வந்து இதை வந்து விளக்கிறது. உண்மையில ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டாங்க, மூணு விஷயத்துல பீடைன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க என்பதை எப்படி வருதுன்னு கேட்டா, அதே புகாரியில வந்து இப்னு உமர் சொன்னதாக இன்னொரு அறிவிப்பு வருது. இப்னு உமர் பேர்ல இது பதிவாக இருக்கிறது. இப்னு உமர் விவரமான சகாபி, இல்ல அதெல்லாம் இட்டுக்கட்டுல சொல்ல மாட்டார். இப்னு உமர் சொன்ன செய்தி எடுத்து பார்த்தீர்கள் சொன்னா புகாரியில ரெண்டு செய்தி வருகிறது. ஒண்ணு என்ன வருதுன்னு கேட்டா, மூன்று விஷயத்தில் பீடை இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒரு செய்தி வருது. இதே இப்னு உமர் இதே மேற்று சொல்லும் பொழுது வார்த்தையை வேற மாதிரி சொன்னார் என்று சில சில Hadhees கள் அதுவும் புகாரில் தான் இருக்குது. எப்படி வருதுன்னு கேட்டா, பீடை கிடையாது, பீடை சகுனங்கிறது ஒண்ணு கிடையாது Islam த்துல, இருக்குது என்று வைத்துக் கொண்டால்.